Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: விதைக்கும் காலமும் உண்டு, அறுக்கும் காலமும் உண்டு. ஆதார வசனம் ஓசியா 6ஆம் அதிகாரம் 11வது வசனம். யூதாவே, உனக்கு ஒரு அறுப்பு காலம் நியமிக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சோர்ந்து போகாமல் கிரியைகளை செய்ய வேண்டும், அதுவும் நற்கிரியைகளை செய்ய வேண்டும் என்று வேதம் நம்மை உற்சாகப்படுத்துகிறது. அவனவன் கிரியைக்குத்தக்க பலனை அளிப்பார். ரோமர் 2:6. செழிப்பும் உயர்வும் ஆரோக்கியமும் அற்புதமான பண்பு நலன்கள் பெற்று நாம் வாழ வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். அவரோடு இணைந்து வாழ வேண்டும். தன்னை தவிர்த்துவிட்டு இவைகளை தம் மக்கள் அடைய முடியாது என்று நிர்ணயித்த தேவன் தன்னோடு இணைந்து கொள்ள சொல்கிறார். இதற்கு அந்த பரலோகத்தின் தேவன் நம் உள்ளத்திலேயே வந்து வாசம் செய்கிறார். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களை வாசியுங்கள். இவற்றை அப்படியே குழந்தை போல நம்புங்கள். நம்பினால் உங்களுக்குள்ளே வாசம் செய்யும் அந்த திருத்துவத்தின் மூன்றாவது நபராகிய ஆவியானவரோடு உங்களால் பேசாமல், கேட்காமல், மகிமைப்படுத்தாமல் இருக்க முடியாது. உயர்வு பெற்று செழிப்படைந்து அற்புத தெய்வீக பண்புகளோடு வாழ ஆரோக்கியமான உபதேசங்கள் வேதத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஒன்று மறைபொருள் இல்லைங்க. அறியப்படாத ரகசியமும் இல்லை, வெளிப்படுத்தப்படாத மறைபொருளும் இல்லை. பொல்லாங்கு செய்கிற எந்த மனுஷ ஆத்மாவும் உபத்திரமும் வியாகுலமும் அடையும். எவன் நன்மை செய்கிறானோ அவனுக்கு மகிமையும் கனமும் சமாதானம் உண்டாகும். தேவனிடத்தில் பட்சபாதம் இல்லை. ரோமர் 2ஆம் அதிகாரம் 9, 10, 11. ஆவியானவர் ஏற்கனவே நம்மோடு இந்த பிரமாணத்தை வெளிச்சமிட்டு காட்டிக்கொண்டே தான் வருகிறார். கொடுத்தால் தான் கொடுக்கப்படும். லூக்கா 6:38. இறக்கிற கிணற்றில் தான் தண்ணீர் ஊற்றெடுக்கும். இந்த சத்தியத்தை நாம் நம்முடைய சரீரத்திலேயே வைத்து விட்டார். மூச்சு உள்ளே இழுத்து மறுபடியும் இழுத்து மறுபடியும் இழுத்து எனக்குத்தான் வேண்டும், எனக்குத்தான் வேண்டும், கொடுக்க மாட்டேன் என்றால் நிலை என்னாகும்? யோசித்து பாருங்கள். கதி என்னாகும்? நீங்கள் கொடுப்பீர்கள் என்று நம்பித்தான் செல்வங்களை உங்களுக்கு கொடுக்கிறார். தட்டினால் தான் கதவு திறக்கப்படும், தேடினால் தான் கண்டடைவீர்கள். எல்லாமே ஆவிக்குரிய நம்முடைய கிரியைகளோடு, செயலோடு, பண்போடு இணைக்கப்பட்டிருக்கிறது. விதைத்தால் தான் அறுக்க முடியும். விதைக்கிற காலத்தில் குளிருகிறது என்று வீட்டிலே சோம்பேறித்தனமாக படுத்து கொண்டிருக்கிறவர்களை பற்றி வேதம் சொல்வதை பாருங்கள். விவசாயி விதைப்பதற்கு முன் நிலத்தை பண்படுத்துகிறான். கல் முள் பொறுக்கி சுத்தம் செய்து உழுது உழுது நிலத்தை ஆறப்போடுகிறான். பின் நல்ல விதைகளை தெரிந்தெடுத்து விதைக்கிறான், பாத்தி கட்டுகிறான், தண்ணீர் பாய்ச்சுகிறான். பயிர் கொஞ்சம் வளர்ந்ததும் களை எடுக்கிறான். பின் நீர் பாய்ச்சி கொண்டே இருக்கிறான். அவனுக்கு தெரியும் இது விளைந்து வருவதற்கு எவ்வளவு காலம் ஆகும் என்று. பின் அறுவடைக்கு ஆயத்தமாகிறான். ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு காலங்கள் உண்டு.
இவன் முன்னோர்கள் செய்வதை பார்த்திருந்ததாலும் கேள்விப்பட்டது, தனது சொந்த அனுபவம் இவைகளை கொண்டு பயிரை பராமரிக்கிறான். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களோடு இணைந்ததுதான் உலக ஆசீர்வாதங்கள். இவைகள் வேதத்தில் அற்புதமாய் சொல்லப்பட்டுள்ளது. இதை நேரம் எடுத்து படிக்க வேண்டும், தியானிக்க வேண்டும். இந்த அறிவு நமக்கு அவசியம் வேண்டும். இந்த அறிவு தான் ஆசீர்வாதத்திற்கு நேராக நடத்தும். விவசாயிகள் எல்லாருக்கும் அனுபவம் ஒன்றுதான். ஆனால் தேவ பிள்ளைகளாகிய நம்மை ஆசீர்வாதத்திற்கு நேராக ஆவியானவர் நடத்துவது வித்தியாசம். சத்தியம் ஒன்றுதான், அழைத்து செல்லும் பாதை வித்தியாசம். ஏனென்றால் ஒவ்வொருவருடைய அழைப்பு நோக்கம் வேறு. நாமும் விவசாயிகளைப் போல நமது ஆத்துமாவை, உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டும். அவநம்பிக்கை, அடுத்தவர்களையே கம்பேர் பண்ணி கொண்டு இருப்பது, சோம்பேறித்தனம், முறுமுறுத்தல், எதை எடுத்தாலும் ஒரு அவசரம், மன்னிக்காத தன்மை, இப்படிப்பட்ட கற்களை முள்ளுகளை ஆவியான துணை கொண்டு வெளியேற்ற வேண்டும். நாம் வித்தியாசமாக அற்புதமாக ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் நாமும் நம்முடைய உள்ளான காரியத்தில் மாற்றத்தை காட்ட வேண்டும். முடியாது என்று மட்டும் சொல்லாதீர்கள். முடியாது என்ற சொல்லை உங்கள் அகராதியிலிருந்து எடுத்து விடுங்கள். வேதத்தில் 8000க்கும் மேற்பட்ட வாக்குத்தத்தங்கள் உள்ளன. நீங்கள் தொடர்ந்து தியானத்தோடு வேதம் வாசித்து துதித்து ஆராதனை செய்யும் நபராக இருந்தால் உங்களிடம் உங்களுக்குரிய விதையை, வாக்குத்தத்தத்தை காட்டுவார். எவ்வளவேனும் சந்தேகப்படாமல் இருதயத்தில் விதையுங்கள். அது கர்த்தருடைய வார்த்தை. அதனுள்ளே அளவு கடந்த ஆற்றல் உள்ளது. புரிகிறதோ இல்லையோ, வேத வசனங்களை மனப்பாடம் பண்ணி இருதயத்தை ஸ்டோர் பண்ணி வையுங்கள். நீங்கள் நடப்பதற்கு, பேசுவதற்கு, செயல்படுவதற்கு ஆவியானவர் அதிலிருந்து தான் எடுத்து கொடுப்பார். சட்டியிலிருந்தால் தான் அகப்பையில் வரும். தினமும் ஜெபம், துதி, நன்றி, இப்படி ஆராதனை, இப்படிப்பட்ட தண்ணீரை ஊற்றி வாருங்கள். இன்னும் ஒன்றும் காணவில்லையே என்று அறுப்பு மேலேயே கண் வைக்காமல் உங்களால் முடிந்த நற்கிரிகளை உள்ளான உங்களது மனதை புதுப்பித்து கொண்டே வாருங்கள். எதை உங்கள் இருதயத்தில் விதைத்துள்ளீர்கள் என்பது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். தண்ணீர் பாய்ச்சி விசுவாசத்தோடு இருப்பது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இவைகளெல்லாம் கண்ணால் காணக்கூடாதவைகள். நீங்கள் நினையாத நேரத்தில் எதிர்பாராத விதத்தில் விளைச்சல் வந்து சேரும். கண் காணும் வகையில் வந்து சேரும். இதற்கு மகிமை அவருக்கு செலுத்துங்கள். யாருக்கு தெரிய போகிறது என்று உங்கள் இருதயத்தில் பொல்லாத சிந்தனைகள், பொறாமைகள், அவதூறு பண்ணுகிற குணங்கள் இருக்குமாகின் இவைகள்தாம் களைகள், வெட்டி தூர எறிந்து விடுங்கள். யோவான் 15:1-2 சொல்லப்பட்டது போல். யாருக்கும் தெரியாது என்பது உண்மைதான். உங்களுக்கு தெரியுமே, உள்ளே வாசமாயிருக்கும் ஆவியானவருக்கு தெரியுமே. இதில் அவர் பிரியப்படுகிறது இல்லை. சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். 2 கொரிந்தியர் 9:6. இந்த சத்தியங்களை மனதில் வைத்து அதன்படி நடவுங்க. சத்தியம்தான் உங்களை நோயிலிருந்து, தரித்திரத்திலிருந்து, சமாதான குறைச்சலிலிருந்து விடுதலையாக்கும். இன்றே நல்லதை விதையுங்கள், அறுப்புக்கு ஆயத்தமாக்கி கொள்ளுங்கள். ஜெபிக்கலாம். இயேசுவே, நீரே வழியும் சத்தியம் ஜீவனமாயிருப்பதற்காக தோத்திரம். ஆரோக்கியமான வாழ்விற்காக எங்களோடு நீங்கள் தினமும் இடைப்பட்டு கொண்டிருப்பதற்கு தோத்திரம். இப்படியே நடக்க பலனும் கிருபையும் தாருமையா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.